விசித்திரமான காரணங்களுக்காக வேலையிலிருந்து நீக்கப்பட்ட 5 நபர்களை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்பர் 5, 2013 மிச்செல்லி ஹேமேக் என்ற ஒரு பெண் குழந்தைகளை பார்த்துக்கிற ஒரு சென்டரில் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. பக்கத்து ரூமில் ஃபயர் ஆனதை பார்த்த அந்த பெண் குழந்தைகளை ஒரு ரூமில் சேஃபாக பூட்டி வச்சுட்டு போய் தீயை அணைச்சிருக்காங்க. ஆனால் அவங்க குழந்தைகளை தனியாக ரூம்குள்ளே பூட்டினதுக்காக வேலையை விட்டு நீக்கப்பட்டாங்க. நம்பர் 4, 2012 மியாமி பீச்சில் தாமஸ் லோபஸ் என்ற நபர் லைஃப் கார்டாக வேலை செஞ்சுட்டு இருக்காரு. அப்போ ஒரு நபர் தண்ணியில் மூழ்கிட்டு இருக்கிறத பார்த்த அவர் உடனே போய் காப்பாற்றியிருக்காரு. ஆனால் அவர் அவரோட எல்லையை தாண்டி போய் காப்பாத்துனதுக்காக அவரை வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. நம்பர் 3, 2012 ஃப்ளோரிடாவில் ஒரு கம்பெனியோட ஸ்டாஃப்ஸ் 14 பேர் ஆரஞ்சு கலர் சட்டையை போட்டு வந்ததுக்காக வேலையை விட்டு நீக்கப்பட்டிருக்காங்க. அந்த கம்பெனி என்ன சொல்றாங்கன்னா, இந்த 14 பேரும் ஆரஞ்சு கலர் சட்டையை போட்டு வந்து எங்களுக்கு எதிராக போராட்டம் பண்ண போறாங்கன்னு நினைச்சு தான் நாங்கள் வேலையை விட்டு தூக்கணும்னு சொல்றாங்க. நம்பர் 2, 2009 மைக்கா கிரீம்ஸ் என்ற ஒரு நபர் பெண்கள் பேஸ்கெட் பால் டீமோட கோச்சா இருக்காரு. இவரோட டீம் 100 புள்ளிகள் வித்தியாசத்தில் வின் பண்ணதுனால இவரை வேலையை விட்டு தூக்கி இருக்காங்க. இந்த வெற்றி எங்களுக்கு அவமானத்தை ஏற்படுத்தி இருக்குன்னு அதனால தான் நாங்கள் வேலையை விட்டு தூக்கணும்னு நிர்வாகம் சொல்லியிருக்காங்க. நம்பர் 1, 2013 டான் ஸ்டெக்மேன் என்ற பெண் பிரெக்னண்டாக இருந்ததால அடிக்கடி ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்திருக்காங்க. ஆனால் இதுக்காக அவங்கள கம்பெனி வேலையை விட்டு தூக்கியிருக்காங்க.